ஒரே சமயத்தில் நடிப்பு, இயக்கம், பாடல்கள் என பல ட்ராக்குகளில் பயணித்து வெற்றி பெற்று வருகிறார் தனுஷ். ராஜ்கிரண் நடித்த பா.பாண்டி யை தொடர்நது எஸ்.ஜே.சூர்யா, சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம் என பலரின் நடிப்பில் ராயன் படத்தை இயக்கினார். அதனிடையே நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற படத்தை இயக்கினார். நான்காவது டைரக் ஷனாக இட்லி கடை யை இயக்கி வருகிறார். தனுஷின் குபேரா படப்பிடிப்பு நிறைவடையும் தருவாயில் இருக்கிறது. தனுஷின் அக்கா மகன் பவிஷ் இதில் கதாநாயகனாக அறிமுகப்படுத்துகிறார். அனிகா, பிரியா பிரகாஷ் வாரியர், மாத்யூ தாமஸ், ரம்யா என பலரும் நடித்து வருகின்றனர். தயாரிப்பும் தனுஷ்தான். லியோன் பிரிட்டோ ஒளிப்பதிவு செய்து வருகிறார். ஜி.வி.பிரகாஷ் இசையமைத்து வருகிறார். இந்த படத்தை இந்த ஆண்டு கடைசியில் வெளியிட திட்டமிட்டு வருகின்றனர். சமீபத்தில் இதன் முதல் சிங்கிளான கோல்டன் ஸ்பேரோ பாடல் வெளியாகி வரவேற்பை அள்ளியது. இந்நிலையில் யாரும் எதிர்பாராத விதமாக அதில் படம் இசையமைப்பாளர் G V Prakash, cameraman Kiran Kaushik, production designer Jackie என தொழில்நுட்ப கலைஞர்கள் இணைந்துள்ளனர். படத்தில் அருண்விஜய் வில்லனாக நடிக்கிறார். அசோக் செல்வன் நடிக்கிறார். திருச்சிற்றம்பலம் படத்திற்கு பின் தனுஷுடன் நித்யாமேனன் ஜோடி சேர்ந்திருக்கிறார் என்றெல்லாம் தகவல்கள் பரவியது. தனுஷின் ஐம்பத்திரண்டாவது படமாக ஐம்பத்தொன்றாவது படம் குபேரா உருவாகி வரும் இட்லி கடை இன் படப்பிடிப்பு தேனி ஏரியாவில் நடந்து வருகிறது. படத்தில் ராஜ்கிரண், சத்யராஜ் இணைந்துள்ளனர். இப்போது ராஜ்கிரண், தனுஷ், நித்யாமேனன் ஆகியோரின் காம்பினேஷன் காட்சி படமாக்கப்பட்டு வருகின்றன. தனுஷின் அப்பா கஸ்தூரிராஜாவின் ஊர் தேனி என்பதால் தேனி பகுதி மக்கள் தனுஷிற்கு சிறப்பான ஒத்துழைப்பு கொடுத்து வருகின்றனர். இப்போது ஜாக்கியின் கைவண்ணத்தில் கடைத்தெருக்கள் செட் அமைத்து வருவதாக சொல்கின்றனர். ராயன் படத்தில் வன்முறையும் இரத்தமும் பயமுறுத்தின. ஆனால் இந்த படம் ஃபீல்குட் படமாக உருவாகலாம் என்கின்றனர். திருச்சிற்றம்பலம் போல ஒரு அழகான படமாக இந்த படம் உருவாகி வருவதாக சொல்கின்றனர். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.